மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு வல்லகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே, தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே.
விரட்டி பட்டையடு நொறுங்கனுண்டா மோனே, உரிமை போட்ட இறங்கி வான, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன, நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
அடி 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 அடி
தெறிக்க விட்டான் மன்னல்லே,
உண்மை சொன்ன மனசுலாயோ. அடி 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 ஒன்னா நின்னா மனசுலாயோ.
அடி பொழிக்க வன்னல்லே, விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, தெறிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, தெறிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே. திருச்சி வன்னல்லே, தெரிக்க விட்டான் மன்னல்லே, திருத்தி வைக்கான் மன்னல்லே, திட்டம் உண்டல்லே. சேட்டன் மன்னல்லே, சேட்டை செய்ய வன்னல்லே, பேட்டை துள்ளான் மன்னல்லே, வேட்டையனல்லே.
கண்ணா பாஸ்ட் பாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படச்சவன் ஊராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலோ யா டியூட்டிமா, அதில் அவன் கூட இவன் கூட வை போட்டிமா. நீ உனக்கா நில்லு ஊர் கிறதும் தள்ளு, நீ நிறமிட்டு மரம் பார்த்தா வண்டர்ஃபுல்லு.
காத்தெல்லாம் காதலாகும், காலமே நின்னு ஓடும். ஓ பக்கமா நீயும் நானும் அப்பதான் வாழ தோணும். ஓ ஓ உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே. ஓ ஓ நீ தொட்டு பேச கூச்சமாகுதே, மூச்சு வாங்குதே, காலு உன் வழி போகலாங்குதே. ஓ உள்ளார ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, பாதியா, நிலத்துல விழும் மீதியா, மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா ஜோடியா, மயக்குது என்ன கோடியா கோடியா.
அழகு நானேயும் நானும் கிட்டையே இல்லை யாரும். ஓ, காத்தெல்லாம் யாரு வாசம், உன் விரல் மோதி பேசும். ஓ, சிரிச்சா போதும் கத்தி வீசுதே, மின்னல் பேசுதே, அந்த நேரமே கண்ணு கூசுதே. ஓ, ஓ, என் உயிர் லேசா சிக்கி ஓடுதே, சொக்கி ஓடுதே, என் கனவெல்லாம் குட்டி போடுதே. ஓ, ஓ, உள்ளார ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே.
மேலே ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே. உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கு கூப்பிடாதே.
உன்மேல் ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே. உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கும் கூப்பிடாதே.
நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, பலமே நின்று எனக்கு வந்து ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, கமானி விழும் மீதியா, எனக்கு வந்து ஜோடியா, மயக்குது என்ன கோடியா கோடியா.
Buenos días, arriba. ¿Qué pasa? ¿Qué pasa?
ஹே சொக்கமா சொக்கமா, ஹே ஜாலியில ஜிம் காணாதாமா, ஹே மாமா பண்ணாமா போய் பாட்டி பண்ணலாமா, சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா, நீ வாமா அட ஆளு நைட்டு ரவுசு தாமா. டக்குலு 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 ராக்கு பஸ்டர் சாங்குமா, டக்குலு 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 திருப்பி போட்டு வாங்குமா, டக்குலு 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 எரியாத தாங்குமா, ஜாலியில ஜிம் காணாதாமா.
ஆளு நைட்டு ரோஸ் தமா தமா.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சிவகுமார்.
சிவகுமார். சரி, இன்றைக்கி உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
45.
45. சரி, இந்த 45வது பிறந்த நாளுக்கு யாரோ கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்க. சரியா? ஸ்பெஷலாக அனுப்பியிருக்காங்க. யாராக இருக்கலாம்? யார் அனுப்பியிருப்பாங்க?
பெரிய டவுட்டாக இருக்குது.
பெரிய டவுட்டாக இருக்குது. சரி, யார் அனுப்புவாங்க?
மச்சானாக்கள்லாம் இருக்கிறாங்க.
மச்சானாக்கள் இருக்காங்க. இங்கே இருக்காங்க.
மச்சான் அமெரிக்காவில் ஒரு ஆள் இருக்குது.
ஓகே.
கனடாவிலையும் ஒரு ஆள் இருக்குது.
ஓகே.
அக்கா இருக்கிறா.
ஓகே.
ஆரண்டு.
எதிர்பார்க்க இல்லாமல் இருக்கு. அப்படியா?
ம்.
உங்களுக்காக வந்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கேக் வந்திருக்குது. ஓகே, அதையும் அப்படியே வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. ஆனால் அடுத்தடுத்ததாக தந்தால் கண்டுபிடிச்சிருவீங்க. சரியா? யாருன்னு சொல்லி. பெரும்பாலும் யாராக இருக்கலாம்? யார் அனுப்பியிருப்பாங்க?
மச்சான் மச்சான் சில நேரம் அனுப்பியிருப்பார்.
மச்சான் சில நேரத்தில் அனுப்பியிருப்பார். எங்கேருந்து அனுப்பியிருப்பார்?
அமெரிக்காவில் இருக்கிறார்.
அமெரிக்காவிலேருந்து அனுப்பியிருப்பார்னு எதிர்பார்க்குறீங்க.
ஓ, ஒரு உமாபாஸ்கர்.
அவர்கிட்ட பேர்? ஓகே. ஆனால் அவர்கிட்ட இருந்து வேற இல்லையே.
ரெண்டா
ஒருவேளை இங்கேருந்து அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
இங்கே இப்போ ஸ்கூல் ஃப்ரெண்ட் மாதிரி இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்களும் சில நேரம் முல்லைத்தீவில் இருக்கிறாங்க.
முல்லைத்தீவில் இருக்காங்க. அவங்களோட பேர்?
அவரோட பேர் நவலேஷ்.
நவுலேஸ். ஓகே. வேறு?
வேறு கிளிநொச்சியில் பரணிதரன் இருக்கிறான்.
ஓகே.
ரெண்டு சொல்ல எல்லாம் இருக்குது.
சரி, உங்களோட ஃபேமிலி சைட்லேருந்து இங்கேருந்து வந்தால் யாராக இருக்கும்?
ஃபேமிலி சைடில் அக்கா இருக்கிறா, கூட பிறந்த அக்கா இருக்கிறா.
இங்கே தான் இருக்காங்க. அப்படியா?
இல்லை இல்லை, அவள் வெளியில் தான் இருக்கிறா.
வெளியில் இருக்காங்க. ஓகே. அவங்களோட பேர்?
அவர் பேர் குமாரி.
குமாரி. ஓகே. சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்க்க முதல் வேறு யார் அனுப்பியிருப்பாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை தந்துட்டு சொல்ல போகிறேன்னு யாருன்னு சொல்லி.
ஆ.
ஓகே.
வேற என்ன வேல் தான் வெளியில் இருக்கிறாங்க.
சரி, வெளியிலேருந்து ஒரு ஆள், உள்நாட்டிலேருந்து ஒரு ஆள்னா யாராக இருக்கும்?
ஆ. பரணிதரன்.
பரணிதரன் உண்டு. சரி, உள்நாட்டில். வெளிநாட்டில்?
வெளிநாட்டிலண்டா மச்சான்.
மச்சான்.
வேறு சித்தப்பாட மகளும் இருக்கிறா.
சித்தப்பாட மகள் இருக்காங்க. அவங்களோட பேர்?
அவர் நித்திலா.
நித்திலா. ஓகே, அவங்க எங்கே இருக்காங்க?
கொலனில் இருக்கா.
கொலனில் இருக்காங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? சரி, இதுக்கு என்ன வந்திருக்கும்?
தெரியல.
என்ன வந்திருக்கலாம்? பெரும்பாலும்
கெண்டோஸ்
கண்டோஸ் ஏதாவது வந்திருக்கலாம். இல்லை? சரி, வாங்கி கெஸ் பண்ணிவிட்டு சொன்னால் அப்புறம் ஓப்பன் பண்ணலாம். சரியா? வாங்கி கெஸ் பண்ணுங்க. சரி, என்ன மாதிரி இருக்குது?
கிளாஸ்.
கிளாஸ் வந்திருக்கு. சரி, அதை ஓப்பன் பண்ண முதல் யாராக இருக்கலாம்னு சொல்லிவிட்டு ஓப்பன் பண்ணுங்க. ஓகேயா? ஆனால் இன்னொரு க்ளூ தரவா? நீங்கள் சொன்ன இவ்வளோ பேருக்குள்ளேயும் ஒரு ஆளாக இருந்தால் யாராக இருக்கலாம், ரெண்டு பேராக இருந்தால் யாராக இருக்கலாம். கணக்கு பெண்ணு பேர் சொல்லியிருக்கீங்க, அதுக்குள்ளே தான் வந்திருக்குது.
ஒரு ஆளாக இருந்தால் அக்காவாக இருக்கும்.
அக்காவாக இருக்கலாம். இப்போ மாறிட்டீங்க பார்த்தீங்களா? ஓகே, ரெண்டு பேராக இருந்தால்
ரெண்டு பேராக இருந்தால் மச்சானாக இருக்கலாம்.
மச்சானாக இருக்கலாம். சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, ஹாப்பி பர்த்டே என்று சொல்லி ஃபோட்டோ போட்டு உங்களுக்காக மக் வந்திருக்கு. சரியா? சரி, உங்களோட ஃபோட்டோ போட்டு தான் கப் வந்திருக்கு. ஆனால் அதில் யாருன்னு சொல்லி போடல. போட்டால் கண்டுபிடிச்சிடுவீங்க, அதை கண்டிப்பாக போடல. ஓகேயா? லாஸ்ட் கிஃப்ட்டில் யாருன்னு சொல்லி இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ஓகே. சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட். சரி, இதில் தான் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி இருக்குது. ஓப்பன் பண்ணி பாருங்க, பார்ப்போம் யாருன்னு.
அக்கா அக்கா அனுப்பியிருக்கிறா.
சரி, அக்காவும் மற்றது யார்?
தங்கச்சி.
தங்கச்சி. சரி, உங்களோட அக்காவும் தங்கச்சியும் இந்த 45வது பர்த்டேக்காக அனுப்பியிருக்காங்க. சரியா? ஓகே, எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்கல அக்கா, பெரிய thanks அக்கா. நான் எதிர்பார்க்கல, நான் ஒரு ஆயத்தம் இல்லாமல் தான் இருந்தேனா. அக்கா எனக்கு இப்படி ஒன்று செய்வான்னு நான் எதிர்பார்க்கல. பெரிய சந்தோஷம் இன்றைக்கு.
சரி, உங்களோட அக்கா குவைட்டில் இருந்து குமாரியும் கிளிநொச்சியிலேருந்து வசந்தியும் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. உங்களோட தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்க. இந்த 45வது பர்த்டேக்கு உங்களை மறக்க முடியாத நாளாக மாற்றணும்னு ஆசைப்பட்டு இவ்வளோ மெனக்கெட்டு செஞ்சுருக்காங்க. தங்கச்சிக்கு இந்த நேரத்தில் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
தங்கச்சி இப்படியே கதைச்சா மிஸ் பண்ணால் நான் இதெல்லாம் ஒன்றுமே சொல்ல இல்லை இப்படி செய்ய போகிறேன்ட்டு. உண்மையிலே நான் எதிர்பார்க்க இல்லை. இந்த வயசுக்கு 45 வயசுக்கு என் அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து செஞ்ச நினச்சி மகிழ்ச்சி அடைகிறேன். குடும்பமாக சேர்ந்து நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் இன்றைக்கு.
சரி, உங்களோட அக்கா தங்கச்சி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks.
Okay, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஓ, பிடிச்சிருக்கு. Thanks.
Okay.